Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் நடப்பு குறித்து பேசுவதற்காக நம்மிடையே பாஜகவினுடைய காஞ்சிபுரத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு தாமரை யு ஜெகதீசன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் அரசியல் நடப்பு குறித்து நிறைய விஷயங்கள் பேச இருக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் திரு ஜெகதீசன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, நல்லா இருக்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா.
சொல்லுங்க.
அண்மையில் நடந்த மதுரையில் நடந்த முருகர் மாநாடு, இந்த முருகர் மாநாடு இன்று தமிழக அரசியலில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த முருகர் மாநாடு குறித்து பல கருத்துக்கள் அரசியல் வட்டாரங்களில் பெருகெடுத்திருக்கிறது. இந்த முருகர் மாநாடு, அது நடந்த அரசியல் தாக்கங்கள், அதிமுகவை நீங்க வந்து அதனுடைய கொள்கை தலைவர்களை விமர்சனம் செய்ததாக திமுக போன்ற கட்சிகள், அதில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றாங்க. இந்த முருகர் மாநாடு பத்தி நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் முதல்ல நாங்க அனைத்து தமிழக பொதுமக்களையும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னு சொல்றேன்னா, ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இதுல நாங்க வந்து கடவுள் மறுப்பை பற்றியோ அல்லது சனாதானத்தை பற்றியோ அல்லது இந்து மதத்தை பற்றியோ கொச்சை பேசுபவர்களை கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடிய கொள்கை முரண்பற்ற கட்சி அல்ல பாரதிய ஜனதா கட்சி என்பதை முதல்ல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ரெண்டாவது, இந்த முருக பக்தர் மாநாடு நடத்துனது வந்து பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஒரு பரிவார இயக்கம். இப்போ எப்படி வந்து திமுகவுக்கு ஒரு திராவிட கட்சிகள் வந்து ஒரு பரிவார இயக்கம், அது திராவிட கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டியோடைய ஒரு அங்கம்.
திராவிடர்
ஜஸ்டிஸ் நீதி கட்சியில இருந்து திராவிட கட்சி தன்னை விலக்கி கொண்டது. நாங்கள் வந்து இத்தேர்தலில் நிக்க மாட்டோம், வெளியே இருக்கிறவனெல்லாம் கூட்டி கொடுப்போம், வெளியே இருக்கிறவனெல்லாம் காட்டி கொடுப்போம், நாங்க அந்த மாதிரியான ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா எங்கேயும் நிம்மதி இருக்கக்கூடாது, தேசத்துல அமைதி இருக்கக்கூடாது, மக்கள் வந்து ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்கணும், அதுக்கு என்னெல்லாம் வந்து சிந்திக்க முடியுமோ அந்த சிந்தனை பாசறைகளை உருவாக்குவது நாங்கள். ஐயே தேர்தலில் நிக்கிறதுக்கு நீங்க போங்க, நாங்க வெளியே இருந்து எதெல்லாம் கெடுக்க முடியுமோ அப்படின்ட்டு ஒரு சாத்தானின் கூடாரமாக இயங்குவது ஒரு அந்த இயக்கம். அந்த இயக்கத்தை போல இங்க கிடையாது. இது முழுக்க முழுக்க தேச சிந்தனையும் தெய்வீக சிந்தனையும் மதிப்பிற்குரிய பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா தேவர் சொன்னதை போல தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொன்னார் அல்லவா? அப்போ அதுல அரசியலும் கலந்துடுது.
ஆமா.
தெய்வம் தேசம், தேசம்னு வர சொல்ல அது அரசியல் வந்துடுது. ஒரு அன்னைக்கு வந்து முடியாட்சி இருந்தது, இன்று குடியாட்சி இருக்கு, மக்கள் ஆட்சி இருக்கு. அப்போ அத பசும்பொன் ஐயா தேவ தேவரையா சொன்னதை வந்து நம்ம முரண்னு சொல்ல முடியுமா? ஐயால எந்த இடத்திலெல்லாம் அரசியல் இருக்கின்றதோ அந்த இடத்தில் ஆன்மீகம் இருக்கும். எந்த இடத்திலெல்லாம் ஆன்மீகம் இருக்கிறதோ அந்த இடத்துல அரசியல் கட்டாயமா இருக்கும். அரசியல் இல்லாமல் ஆன்மீகம் இல்லை, ஆன்மீகம் இல்லாமல் அரசியல் இல்லை என்பது பொதுவாக நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய தேச சிந்தனையை கொண்டவர்கள் இந்த ஆன்மீக தேடல் எதற்காக? மனதை ஒருநிலைப்படுத்துவது, மக்களை மேம்படுத்துவது, நல்வழிப்படுத்துவது, அதுதான் வந்து ஆன்மீகம். அப்போ மக்களை நல்வழிப்படுத்துகின்ற போது மக்கள் நல்லவர்களாகவும் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி வாழ்வளிக்க வேண்டும் என்பதை பார்ப்பது அரசியல். அதனால இதுல எந்த கொள்கை முரண்பாடு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பரிவார இயக்கம் நடத்திய ஒரு கூட்டத்தை, ஒரு இயக்கத்தை, ஒரு நிகழ்ச்சியில பாரதிய ஜனதா கட்சி தன் பங்கை அதில் செலுத்தி கொண்டதை தவிர இதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. இதுல யாரெல்லாம் வந்து முருகனை வழிபடுகிறார்களோ, தமிழ் கடவுள் முருகன் என்ப தமிழ் என்றால் அழகு, அழகு என்றால் முருகு, முருகு என்றால் முருகன் என்று நாம் வந்து இந்த தமிழ் கடவுளை போற்றுகின்ற தமிழ் சமுதாயம், முருகனை போற்றுகின்ற தமிழ் சமுதாயம், அதற்காக முன்னெடுப்பாக தமிழ்ச்சங்கம் முத்தெடு தமிழ்ச்சங்கத்தை நடத்திய நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறிய சொக்கநாதன் வாழ்ந்த பூமியில அவனுடைய மகனுக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்தினது பெருமைக்குரிய விஷயம்.
பாண்டியன்.
மக்கள் பெருந்திரளாக பல லட்சம் பேர், நாங்க ஐந்து லட்சம் பேர்னு சொன்னாங்க, பல லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஒரு வாரமா வந்து அங்க தேரும் திருவிழாவுமாக ஒரு அறுபடை முருகனை வந்து அங்க கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், இவர்களையெல்லாம் ஆஹ் ஆளுகின்ற அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு அது சங்கிகள் கூட்டம் என்று சொன்னாருன்னா, வந்தவனா சங்கி அப்படின்னு சொல்றதுன்னா அப்போ சங்கிகளோட பவர் என்னன்றது நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம். ஆமா. இல்ல, இப்ப இந்த முருகரை வச்சு மத அரசியல் செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து குற்றம் சாட்டுறாங்க. விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்ற கட்சிகள்.
இதற்கு வித்திட்டது யாருன்னு கொஞ்சம் பார்க்கணும். இப்போ நவாஸ்கனி ஏன் அங்க போனாரு? திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு அந்நேரத்துக்கு கறி துண்ண வேண்டிய வேலை என்ன இருக்கு?
ம்.
அது எப்படி வந்து திருப்பரங்குன்றம்னு பதிவேட்டில் இருக்கக்கூடியதை வந்து ஒரு அந்த சிக்கந்தர் மலைன்னு எப்படி நீங்க வந்து பதிவேற்றம் பண்ண முடியும்?
சிக்கந்தர் மலை அப்படின்னு.
என்ன வரலாறு இருக்கு சிக்கந்தருக்கும் தமிழனுக்கும்? என்ன வரலாறு இருக்கு? தமிழ் கடவுள் முருகர், அந்த முருகர் அந்த சிக்கந்தர் ஏத்துப்பாரா?
இல்லைன்னா அந்த நவாஸ் கனி தான் ஏத்துப்பாங்களா? முருகர் மாநாட்டை பத்தி அமீர் பேசுறதுக்கு என்ன காரணம் இருக்கு? அமீருக்கு அதுக்கு என்ன இருக்கு? சனாதனத்தை பத்தி பேசுறதுக்கு அமீருக்கு அருகதை கிடையாது. அமீர் பேசுறதெல்லாம் இந்த ஊடகங்கள் பெரிதாக பெரிதாக்கி காட்டுது. அது நம்ம கடந்து போறோம், அது வேற விஷயம். ஆனா நாம குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று பல ஆயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லா இடங்களிலும் நாம வந்து முருகனை வழிபடுகின்றோம்.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த திருப்பரங்குன்றத்துல குடைவரை கோயிலுக்கான ஆயுச பாருங்க, மேல இருக்கிற சிக்கந்தர் மலைக்கான வயசை பாருங்க. அப்ப கோயில் கண்ணம் மலை ஏறி இருக்க மாட்டானா? மலை மேல ஏதாவது அதுக்கான நியோத்தனை செய்திருக்க மாட்டாங்களா? ஏன் இந்த இது கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேணுமா? ஏன்னா மூளை இல்லாதவனுங்களா? அப்ப தமிழர்களை எல்லாம் முட்டாளா பாக்குறீங்களா?
இல்ல அந்த இல்ல அந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து உத்தரவாதம் கொடுக்க கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த மாநாட்டுல அரசியல் இல்ல அரசியல் பேசப்பட்டதாக வந்து
அரசியல் எங்கெங்க பேசுனாங்க? சமயத்தை காக்கக்கூடிய கட்சிக்கு வாக்களியுங்கன்னு சொல்றது எப்படி அரசியல் ஆகும்?
அங்க
என்ன எதுக்காக முருகர் மாநாடு நடத்துறோம்? இந்து மத மாநாடு எதுக்காக நடத்துறது? அதை காப்பாத்துறதுக்கு என்ன வழின்னு போடுறோம். நான் திமுக ஓட்டு போடாத, கம்யூனிஸ்ட் ஓட்டு போடாத, காங்கிரஸ் ஓட்டு போடாதன்னு அரசியல் பேசுனாங்க.
இல்ல அங்க அண்ணாதுரை ஈவேரா போன்றவர்களை வந்து இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன இழிவுபடுத்தினாங்க? அதான் ஒரு போட்டோ போட்டு சாணி அடிச்சுட்டாங்களா? இல்லையே. ஈவேரா அசிங்கமானவன், அதுல என்ன மாற்று கருத்தும் கிடையாது. ஈவேராவுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நான் கேக்குறேன். ராமானுஜர் பேசாததை இவர் பேசிவிட்டாரா? இல்ல பாரதி கற்புனாக்க கற்பு தேவையில்ல பெண்களுக்கு, அந்த கர்ப்பப்பையை அகற்றிடுங்கன்னு சொன்ன பெரியாருக்கும் இல்ல, அது எப்படி அது வந்து தமிழ தலைவனாவன் எப்படி கொண்டாடுறது சொல்லுங்க?
ம்
பெரியாரை எப்படி இந்த மண்ணுல ஏத்துக்க முடியும்?
பெரியார் தானே இன்னைக்கு வந்து
சும்மா இவங்களுக்கு என்ன பிம்பங்க. இதே திமுக வந்து சாணி கரைச்சி ஊத்துனவர் தாங்க பெரியாரு.
நீ ஈவேரா மண்ணு, ஈவேரா தான் படிக்க வச்சாரு எல்லாரையும்.
இதே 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 பெரியார சாணி கரைச்சி ஊத்துனவனுங்க தான் திமுக காரனுங்க.
இல்ல ஈவேரா
இன்னைக்கு அவனுங்களுக்கு பிடிமானத்துக்கு ஒருத்தர் தேவைப்படுது, அதனால அவனோட கொம்பை பிடிச்சிட்டு மேல ஏற பாக்குறாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்ல ஈவேரா இன்னைக்கு
இதனால ஈவேராவுக்கு இந்த மண்ணுக்கு ஒரு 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 துளி அளவு கூட என்ன ஒரு கூந்தலும் கிடையாது.
ஈவேரா தான் நீங்க நிறைய பேரை படிக்க வச்சாரு.
என்ன படிக்க வச்சாரு?
பெண்களுக்கு வந்து இன்னைக்கு பெண் அடிமைத்தனத்தை போக்கியவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்ப பாரதி பாரதி பாடினதெல்லாம் பாரதி பாடணும்
இல்ல பாரதி பாடினது வந்து அந்த கவிதையாக இருந்தாலும் கூட வந்து அது வந்து ஏற்கல.
மக்கள் போற்றக்கூடியது எது?
அது
நீ இன்னைக்கு அரசியல்ல வந்துட்ட போற்றக்கூடிய பாரதியை தூக்கி குப்பை தொட்டியில வச்சுட்டீங்க, போற்றக்கூடிய ராமானுஜரை தூக்கி குப்பை தொட்டியில வச்சுட்டீங்க.
ம்
ராமானுஜர் தினசரி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ராமானுஜர் தான் கோயிலுக்கு குளிச்சுட்டு காவிரி கரையில குளிச்சுட்டு ஸ்ரீரங்கநாதரை பார்க்கறதுக்கு உள்ள போக சொல்ல சாமானிய மக்களை அழைத்து கொண்டு செல்வாராம்.
சாமானிய மக்கள்னா எல்லாரும் கலந்துதான்.
ஆமா, எல்லா சாதியினரும்.
அன்னைக்கே அதை வந்து நடத்தி காட்டினாங்க. அதனால இவர் வந்துதான் படிக்க வச்சாரு. என்ன எல்லாருக்கும் ஆனா ஆவனா ஆஹ் எழுத கத்து கொடுத்தாரா? விஜயதசமிக்கு உட்கார வச்சு எப்படி? அப்ப இங்க நாம வந்து கணிதத்துல அல்ஜிப்ராவையும் பூஜ்ஜியத்தையும் கண்டுபிடித்து இந்த உலகத்திற்கே கணிதத்தினுடைய தத்துவத்தை கொடுத்த இந்த தேசம் வந்து எழுத படிக்க தெரியாதவங்களா? வானசாஸ்திரம், அஸ்த சாஸ்திரம், மருத்துவம் எல்லாத்துக்குமான நூல்களை வைத்திருந்து அதற்கான வைத்தியங்களை பார்த்தா அறுவை சிகிச்சை, உடல் உறுப்பு மாற்று அறுவை பார்த்திருக்கிறோம்.
ம்
அறுவை சிகிச்சையில குழந்தை பேரை பெற்று எடுத்திருக்கிறோம். எத்தனையோ வகையான மருத்துவங்கள் இருந்திருக்கு, ரசவாதம் இருந்திருக்குது. என்ன இல்லை இந்த தேசத்துல? என்ன கல்வி இல்லை? நீங்க இப்படி இருந்து தலையா திருப்பி வச்சுட்டு இது கட்டடம்னாக்கா எப்படி அது?
ம்
இன்னைக்கு இருக்கிற நாங்க படிச்சுட்டு இருந்தது என் மொழி கல்வியில படிச்சுட்டு இருந்தேன். நீ ஆங்கில வழி கல்வியை தாண்டி இங்க புதுக்கிட்டு இதுதான் கல்வின்னாக்கா எப்படி ஒத்துக்க முடியும்? சொல்லுங்க பாக்கலாம். அது கல்வின்னு எப்படி நான் ஏத்துக்க முடியும்?
ம்
அப்ப படிக்க தெரியாமயே எல்லாரும் வந்து பாவாடை கட்ட தெரியாம எல்லாரும் வந்து கோவணம் கட்ட தெரியாம எல்லாரும் ஊர்ல சுத்திட்டு இருந்தாங்களா? என்ன பேசுறீங்க நீங்க? பெரியார் வந்து இங்க கல்வி கத்து கொடுத்தாரு, வெங்காயம் கத்து கொடுத்தாருன்ட்டு. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த ஆள் புறக்கத்துக்கு முன்னாடியே எத்தனை அடியில நிழல் விழா கோபுரத்தை கட்டி தந்தவன் தமிழன்.
ம்
எத்தனை ஆயிரம் கோயில்களை இங்க நிர்மாணித்திருக்கிறான், எத்தனை ஆயிரம் கல்லணையை கட்டி கொடுத்திருக்காங்க. ஓடுகின்ற வெள்ளத்தை தடுத்து இன்னொரு ஊருக்கு பிரிச்சு அந்த தண்ணியை கொடுக்கறதுக்காக கல்லணையை வந்து கட்டி கொடுத்திருக்கான். அப்ப அவனுக்கு உலகத்திலே முதல் அணையா கட்டி நீர் மேலாண்மைக்கான வழிவகுத்தவன் தமிழன். அப்ப தமிழனுக்கு இவர்தான் போயிட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டைம் டிராவல் பண்ணி போயிட்டு டேம் எப்படி கட்டுறதுன்னு கட்டி கொடுத்துட்டு வந்தாராம. மூளை இல்லாதவனுங்க அவரை புடிச்சிட்டு தொங்கலாங்க. நமக்கெல்லாம் மூளை இருக்கு, தமிழனுக்கெல்லாம் மூளை இருக்கு. அதனாலதான் மதுரை மாநாடு சிறப்பாக வெற்றி பெற்றது. சங்கிகள் கூட்டம் என்று சொல்ல சேகர் பாபுவை மக்கள் புறக்கணிப்பா புறக்கணித்து விட்டார்கள்.
ம் இல்ல இல்ல இப்ப அந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்க.
இதுதான் உண்மை. அல்லேலுயா, முருகன் மாநாட்டுல அல்லேலுயா கத்துனாக்க இவர் சந்தோஷப்பட்டிருப்பாரா? நான் எந்த மதத்தையும் புறக்கணிக்கிறதுக்காக பேசவில்லை.
ம்
நீ ஒரு மதத்திற்கான அறநிலைத்துறை அதிகாரி, எப்படி நடந்துக்கணும்ன்ற அறிவு இல்ல. மக்களை கொச்சப்படுத்துறீங்க, எப்படி வாக்களித்த மக்களை கொச்சப்படுத்துறீங்க? உன் துறை அதிகாரிகள் எல்லாம், அமைச்சர்கள் எல்லாம் ஓசி பஸ் ஓசின்னு சொன்னவங்க தானே நீங்க. அப்படிதான் இருக்கும் உங்களுடைய நகைமுரண், இப்படிதான் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கூடாது. மக்கள் விழிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் செய்த இந்த நான்கு ஆண்டு கால பொற்கால ஆட்சியை மக்கள் வந்து பூரிப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்பா என்று கூறி அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த பிரச்சனையும் பார்த்துட்டாங்க. எல்லாம் ஊருக்கு ஊருக்கு எல்லா இடத்துலயும் எல்லாமே மக்கள் வந்து ரொம்ப விழிப்போடு இருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னெல்லாம் ஏமாத்தலாம். இன்னைக்கு முகநூல் மீடியாக்கள் இருக்கிறது. நீ என்னதான் உன்னுடைய வந்து இந்த மீடியாக்களை எல்லாம் கையில வைத்து கொண்டிருந்தாலும் கூட பட் முகநூல் மீடியா என்பதோ இல்லைன்னா மக்கள் மொபைல்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து வலுவா இருக்குது, மக்களிடத்தை அதை தோல் உரித்து காட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால நீங்க என்ன தவறு செய்யறீங்க, எப்படி தவறு செய்யறீங்க, எப்படியெல்லாம் வந்து கொள்ளையடிக்கலாம், டாஸ்மாக்ல பத்து ரூபாய் பத்து ரூபாய்க்கு எப்படி வந்து கொள்ளையடிச்சு எலெக்ஷனுக்கு சேர்த்தீங்க. இன்னைக்கு அடுத்ததாக இதுல மைன்ஸ்ல போயிருக்கிறாங்க, அதாவது கல்குவாரிகள்ல உள்ள நுழைந்து
ம்
பில்லு போடாத வரக்கூடிய அத்தனை இதுக்கும் வந்து டன்னுக்கு நூறு ரூபாய். வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல, டிவில எல்லாம் வந்து காரி துப்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணாலும் இன்னைக்கு வெளியே வருது. அதனால மக்கள் இந்த முறை உங்களை புறக்கணிப்பது நிச்சயம். அந்த ஜுரத்துல வாய்க்கு வந்த வரைக்கும் என்ன வேணா பேசலாம், அதை பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அந்த இல்ல அந்த முருகர் மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை சார்ந்த சில முக்கிய அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. ஸோ திமுக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, உங்களுடைய கொள்கை தலைவர் வந்து இழிவுபடுத்திட்டாங்க, நீங்க எப்படி அந்த மாநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
கொள்கை தலைவர்னா எம்ஜிஆரா?
இல்ல ஈ.வெ.ரா, அண்ணாதுரை அவங்களுடைய படங்கள் எல்லாம் போட்டாங்க.
அதாவது அது இந்து முன்னணி நடத்தின மீட்டிங்கு. நீங்க வந்து சைவ மாநாட்டுல போயிட்டு ஒரு சைவ விருந்துல போயிட்டு எங்களுக்கு வந்து அசைவம் போடலைன்னா எப்படி அது சொல்லுங்க.
ம்
இது வந்து முழுக்க முழுக்க முருக பக்தர் மாநாடு. முருக பக்தர் மாநாட்டுல இந்த முருகனை இழிவுபடுத்தியவர்கள் பத்தியும் இந்து மதத்தை இழிவுபடுத்தியவர்கள் பத்தியும் ஒரு காணொலி வர சொல்ல, அது ஒரு கடந்து போன ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்துல பெரியார் இருந்தாரு, அப்புறம் வந்து பெரியார்னு சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி இருந்தாரு, அப்புறம் வந்து கருணாநிதி இருந்தாரு, அதுக்கப்புறம் அண்ணாவும் அந்த படத்துல இருந்தாரு. அது இருக்கிறது தானே, இருக்கிறத போட்டு காமிச்சாங்க. இது பிஜேபி ஒன்றும் நடத்தல, பிஜேபி ஒன்றும் போடலையே, இந்து முன்னணி நடத்திச்சு, அதை போய் கேட்க வேண்டியதுதான். அண்ணாதுரையை வந்து தவறா பேசுன மாதிரி எனக்கு அதுல ஒன்றும் பெருசா தெரியல. புகை இந்த இந்தியா தமிழகத்தை பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அது அதுல வந்து அவருடைய உருவப்படம் வந்து அதுல என்ன இருக்கு, அதை என்ன கேலி சித்திரமா பண்ணி யாரோ வரைஞ்சது தானே போட்டாங்க, இருக்கிறத போட்டாங்க.
ம் சரி, அடுத்ததா பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள சில கருத்து முரண்பாடுகள் இருப்பதாக செய்தி ஊடகங்கள்லாம் இன்னைக்கு பெரிதுபடுத்திக் கொண்டிருக்கிறது. அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சொல்றதும், எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுகவை சார்ந்தவர்களும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் சொல்றாங்க. ஸோ கூட்டணி ஆட்சியா அல்லது கூட்டணி ஆட்சி எடப்பாடி தலைமையிலான அந்த ஆட்சி
அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு நான் பெரிய அரசியல்வாதி கிடையாது. அது வந்து மாநில தலைமை பேச வேண்டியது. கூட்டணி ஆட்சியை பத்தி எல்லாம் அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி ஆட்சியா இல்ல தனி ஆட்சியா இல்ல எடப்பாடி ஆட்சி செய்வாரா இல்லைனாக்கா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் வந்து சுழற்சி முறையில் ஆட்சி செய்வாங்களான்றதெல்லாம் பேசுற அளவுக்கு எனக்கு வந்து அதை நான் கடந்து போறேன்.
கடந்து போயிடுறீங்க.
ஆனா ஒரு விஷயம், இதையெல்லாம் பத்தி பேசுறத வந்து அதிகமா யாருனாக்கா இந்த ட்ரோல் மீடியாக்கள் தான் அதிகமா பேசுறது. ட்ரோல் மீடியாக்களும் எதிர்க்க எதிர்க்க இருக்கக்கூடிய ஜுரத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணி அவங்க தான் வந்து இதை பத்தி எப்படி இந்த கூட்டணியை வந்து சிதைக்கலாம், இந்த கூட்டணி கூட்டணியை வந்து எப்படி வந்து முறிக்கலாம், இவங்களை எப்படி வந்து பிரிச்சு விடலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
உங்க கூட்டணியை பார்த்து பயம் அப்படின்றீங்க.
அதனால இந்த மாதிரியான சின்ன சின்னதா கொளுத்தி போட்டுட்டு இருக்கிறது இதெல்லாம். ஒரு நண்பர், இரு நண்பர்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குது, புதுசா ஒரு மலருதுன்னாக்கா சின்ன சின்ன முரண்கள் வரும். அப்போ எதிர்க்க இருக்கிறவன் வந்து நண்பர்களை பத்தி ஒருத்தரை பத்தி ஒருத்தரை வந்து கோல் மூட்டி விடுறது அதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் நண்பர்களுக்குள்ள ஒரு புரிதல் வர சொல்ல அந்த நட்பு திரும்பவும் பாலமாயிடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
உங்களுக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடுகள் அது சரியாயிடும் அப்படின்னு சொல்றீங்க.
தாராளமாயிடும். அது வந்து ஒரு புரிதல் தானே. இதுல வந்து எடப்பாடியார் வந்து பேசுறது என்னன்னாக்கா, நம்மளுடைய தலைமை வந்து அந்த இடத்துல விட்டுடக்கூடாதுன்றது அவருடைய கிரிப்ல இருக்காரு. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அந்த அவருடைய இது கேட்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க. இது வந்து தேசிய தலைமை, அவர் வந்து என்ன மாதிரி பேசுறாருன்னு கூட அவர் ஏதோ ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் மாறி கூட இருக்கலாம். அதெல்லாம் வந்து இவங்க பெருசா புடிச்சிட்டு ஏதாவது கயிறு திரிக்கிறதுக்கு கூட வேலையா இருக்கலாம். அதனால இந்த விஷயத்துல வந்து நம்ம கடந்து போறதுதான் நல்லது. இதுல வந்து பெரிய அரசியல்லாம் எதுவும் கிடையாது. எதிராளிகளுக்கு வேணா அரசியலாக இதை அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இதை வந்து எடப்பாடியாரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல பத்தி எதுவும் விமர்சனம் எல்லாம் வேண்டான்றாரு. ஏன்னா அவருக்கு நல்ல புரிதல் இருக்குதுன்னு அர்த்தம் இல்ல?
ம் அப்போ திமுகவும் ஊடகங்கள்லாம் இதை பெருசா கொண்டு வரும்.
ஆமா, கட்டாயமா திமுகவும் திமுகவுடைய கூட்டணி தான். இப்போ நீங்க எடுத்து திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் முரணே இல்லைன்றீங்களா? உக்காரத்துக்கு சேர் கூட கொடுக்க மாட்டானுங்க, பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறானுங்க, அசிங்கப்படுத்துறாங்க.
ம்
ஒரு அமைச்சர் வந்து இதே வந்து ஒரு ஒரு விடுதலை சிறுத்தைகளோட தலைவருக்கு வந்து சேர் கொடுக்கலையே, சொல்லுங்க, நிக்க வச்சு பேசுறாங்க, பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறீங்க.
ஆமா.
எல்லாம் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் அவங்க.